Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? நாங்கள் நேற்று நைட்டு தான் ஊர்லேருந்து வந்தோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ தான் எல்லாம் துவைச்சி வச்ச துணியெல்லாம் அப்படியே போட்டு போயிட்டு இருந்தேன். எல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு இப்போ காலையில் வந்து வீட்டில் இருந்த வேலையெல்லாம் நீட்டாக தான் வச்சுட்டு போனேன். இருந்தாலும் சரி எல்லாம் திருப்பி எல்லாம் இது ரெடி பண்ணிவிட்டு டீ வச்சு குடிச்சிட்டு இப்போ டிஃபன் செஞ்சாச்சு. டிஃபன் என்ன டிஃபனுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கப்பா, சூப்பரான பொங்கல் ஆம்லேட். இன்றைக்கி காலையில் டிஃபன் நம்ம வீட்டில் இதுதான். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப டயர்டாக இருக்குது. இந்த பஸ்லேயே ஒரு ரெண்டு மூணு நாளாக ட்ராவல் பண்ணது ஒன்றும் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, இருந்தாலும் வந்து டிஃபன் செய்யணுமே அப்படின்றதுனால பொங்கல் பண்ணிவிட்டு மாவு எதுவும் தீர்ந்துருச்சு, எல்லாமே எல்லாம் கிளம்பும் போது எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். அதனால் இப்போ பொங்கல் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் சாம்பார், சூப்பராக சாம்பார், சட்னி அரைக்கல, சாம்பாரே போதும்னு விட்டுட்டேன். ஆம்லேட் போட்டிருக்கேன் பாருங்கள். வெங்காயம் எல்லாம் போட்டு பச்சை மிளகா பச்சை மிளகா போடல, மிளகு தூள் மட்டும் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் நாலு அறுத்து போட்டு சூப்பராக ஆம்லேட். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் டிஃபன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?